நான் பகிரங்கமாக சொல்கிறேன், என்னோட எனக்கு இந்த வாஸ்து கலையை கற்றுக் கொடுத்தது, எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு வாஸ்து பார்க்க வந்தது நம்மளோட இதே சேனலில் பேச மறைந்த டாக்டர் ரவிரமணா சார். அவங்க தான் எங்களோட வீ வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வாஸ்து க வாஸ்து கன்சல்டன்ட்டு. அவங்களோட ஆய்வுப்படி தான் நாங்கள் வந்து வீடு கட்ட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அவரோட தொடர்பு நமக்கு கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானே நிறைய புக்ஸு, திருப்பதி கௌரு ரெட்டியோட புக்ஸு படித்து பார்த்தேன். அதுக்கப்புறம் பசவராஜ் சார் வந்து எங்கள் வீட்டை பார்த்துருக்காங்க, அவங்களும் இப்போ இல்லை. அதன் பிறகு பார்த்திங்கன்னா சிவகாமி எம் அன்பழகன் சொல்லிட்டு அவரோட ஆலோசனையில் எங்கள் வீட்டை கரெக்ட் பண்ணேன். அவர்கிட்ட நான் ஒரு இரண்டு மூன்று கிள வகுப்புகள்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். பிறகு அதுக்கு இப்போ அதுக்கு முன்னாடியே நிறைய புக்ஸு படித்து நிறைய வாஸ்து நாலேஜை நான் வளர்த்து வச்சுருந்தேன். நான் வாஸ்தெல்லாம் பார்க்க தெரியும். பிறகு அதுக்கப்புறம் தான் நான் வந்து டிவி சேனலில் வர ஆரம்பித்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் பேசக்கூடிய அந்த இருப்பியல் அப்படிங்கிற இந்த ரொம்ப சூட்சமமான ஒரு சப்ஜெக்டை என்னோடய குருநாதர் ஐயா வளையாபதி சார்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன்.